வணக்கம். நான் NIIRAHHS அப்படிங்கிற ஒரு organisation, Naturopathy Institute of Indian Reflexology and Holistic Healing Science. நிராஸுங்கிறது 2017 start பண்ணது, ரெஜிஸ்டர் பண்ணது. பட் ஆக்சுவலாக 25 இயர்ஸாக Reflexology ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த Reflexology எல்லாத்துக்கும் கொண்டு போகணும். இது மருந்தில்லா ஒரு மருத்துவம். அவங்க அவங்க உடம்ப எப்படி அதை சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத Reflexology ரொம்ப அற்புதமான ஒரு வேலையை பார்க்கும். ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம மூளையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்மளுடைய அந்த மூளையினுடைய கமாண்ட், அந்த ஆற்றல் கீழே வர்றதுனால எல்லா ஆர்கனுக்கும் அது போய் சேருது. ஆர்கன்ல இருந்து அதனுடைய வேர்கள்னு சொல்லலாம். வேர்கள்ங்கிறது நான் நரம்புகளை சொல்றேன், காலில் பதியுது. அப்போ ஒவ்வொரு ஆர்கனையும் நம்ம கால் பாதத்துல நம்ம தூண்டும் போது அப்படிங்கிற டைம் அதுக்கான ஆற்றலை கொடுக்கும்போது எல்லா ஆர்கனுமே எல்லா உறுப்புகளுமே சீராக வேலை செய்யறதுக்கான அந்த மெத்தடாலஜி ரிஃப்ளெக்ஸாலஜியில ரொம்ப இலகுவாக நடக்கும். அடிப்படையாக ஒரு மனுஷன் சாப்பிட்ற சாப்பாடு அது ஜீரணமாகணும் அப்படிங்கிற டைம் ஜீரணமாகி கழிவா அதை வெளியேற்ற விஷயங்களை கழிவா வெளியேற்றுவதற்கு நம்ம இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில இயக்கக்கூடிய அல்லது அங்க நம்ம ப்ரெஷருக்கு கொடுக்கக்கூடிய அந்த புள்ளிகள் சீரா வேலை செய்யும். அப்போ கழிவுகள் நீக்கமும் ஆகும், உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்குது. அதனால இந்த Reflexology மருந்து இல்லாமல் ஒரு உடல் இயக்கத்தை சமம் செய்வதற்கும் சீர் செய்வதற்கும் மிக ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஒருவேளை அவங்களுக்கு இப்போ உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா, வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா, அப்போ அந்த கழிவு மண்டலத்தில் இருக்கிற கழிவுகளை நீக்குவதற்கு வயிற்று புள்ளியோ அல்லது முன் சிறுகுடலோ சிறுகுடலோ அல்லது பெருங்குடலோ அல்லது கழிவு மண்டலத்தில் இருக்கிற அந்த புள்ளிகளை இயக்கி அந்த பாதையை சரி செய்யும் போது உடல் தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றும் போது மிக அழகாக அந்த கழிவு மண்டலம் வேலை செய்து அதனால உடல் சமநிலைக்கு வருது. முட்டி வலி, கைகால் வலி, இதை எல்லாத்தையுமே அந்தந்த புள்ளிகளை நாம் தொடும்போது அதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது அந்த பாதை எப்படி இருக்குது நம்ம கவனிச்சு Reflexology செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியா நம்மை சரி செஞ்சுக்க முடியும். உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு Reflexology பயனுள்ள வகையில அடிப்படையில நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும்.